மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்கின்ற ஒரு சிறந்த மாமன்ற உறுப்பினராக சுகன்யா செல்வம் விளங்குகிறார். சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட 109வது வார்டு மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் கிழக்கு நமச்சிவாயபுரத்தில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை அன்று 109வது வார்டு மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவற்றை நிவர்த்தி செய்கின்ற வகையில் ஆய்வு மேற்கொண்டு எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கின்றதோ அவற்றை உடனடியாக நடவடிக்கை எடுத்து மாநகராட்சி அதிகாரிகளிடம் தெரிவித்து அப்பணிகளை விரைந்து நடவடிக்கை எடுத்து அப்பகுதி மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்திருக்கிறார். மேலும் இதுவரையில் எந்த மாமன்ற உறுப்பினரும் நேரில் சந்தித்து குறைகளை கேட்டது இல்லை என அப்பகுதியில் உள்ள மக்கள் கூறினார்கள். மேலும் கழிவுநீர் பிரச்சினை, குடிநீர் பிரச்சினை, தெருவிளக்கு அமைப்பது, அனைத்து தெருக்களிலும் தெருவிளக்கு அமைப்பது உள்ளிட்ட எந்த குறைபாடுகள் இருந்தாலும் அவற்றை ஒவ்வொரு வாரமும் அப்பகுதியில் ஆய்வு செய்து அங்குள்ள பிரச்சினைகளை தீர்த்து வைக்கப்படும் என மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்கள் வாக்குறுதி அளித்தார். இந்த ஆய்வின் போது சென்னை மாநகராட்சி குடிநீர் வடிகால் வாரியத்தின் ஏஇ, சுகாதாரத்துறை ஆய்வாளர், மின்சாரத்துறை ஏஇ, துப்புரவு பணி சூப்பர்வைசர், பகுதி தலைவர் கராத்தே செல்வம், வட்டத் தலைவர் நெல்சன் பிரிட்ஸ், ஜே மோகன், எம் எஸ் பாஸ்கரன், துரைவேல் மற்றும் அகிலேஷ் உள்ளிட்ட மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இஷ்டத்துக்கு பேசாத.
கையில வராதீங்க, கையில வராதப்பா.
இல்லையே, சிறப்பா செஞ்சு இவ்வளவு ஓட்டு வாங்கணும்னா உங்களால தான். இது எங்க வேணா வந்து சொல்லு, ஒரு சேவை தான், எந்த மாற்றமும் கிடையாது.
நான் வந்து உங்களை தேடி பார்த்தேன், நீங்க வரல.
போன வாரம் வந்து போனாங்க.
அதுக்கு முன்னாடி நான் வந்தேன்.
போன வாரம் வந்தோம், முந்தாநேத்தி வந்தோம், நேத்துக்கு வந்தோம். நேத்துக்கு வந்தோம் நாங்க.
அம்மா, நீ வரலன்னா உங்களை தேடி வந்தேன்னு நான் சொல்றது கதை கரெக்டா? நீங்க வரல.
நேற்று வந்தோம் நாங்க, நேற்றுக்கு வந்தோம் இங்க. 3 நாளைக்கு முன்னாடி வந்தோம்.